தமிழக முதல்வருக்கு வணக்கம். நான் தென்காசி மாவட்டம் சிவகிரி பேரூராட்சியில இருந்து பேசுறேன். என்னோட பேரு மீனா. இது வந்து திமுக கட்சி அலுவலகம். இதே கட்சி அலுவலகத்து பக்கத்துல எங்களுக்கு சொந்தமான வீடும் சொந்தமான காலி இடமும் இருக்கு. இந்த காலி இடத்துல கடந்த இருபது வருஷமா திமுக கட்சி அலுவலகத்துக்காரங்க தங்க தங்களோட இடம் தான் சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையினால நாங்க நீதிமன்றத்துல வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். வழக்கு பதிவு பண்ணிருக்கையில இந்த இருபது வருஷமா பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கையில இவங்க வந்து கெட்டட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ண உடனே நாங்களும் வீடு கட்டலாம்னு சொல்லி எங்களுடைய காலி சொந்தமான காலி இடத்துல நாங்களும் வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். ஆனா அடியாட்களோட வந்து நைட்டோட நைட்டா மது போதையில சிவகிரி பொறுப்புல இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும், திமுக கட்சி நிர்வாகிகள், அனைத்து திமுக கட்சி நிர்வாகிகளும் சேர்ந்து நைட்டோட நைட்டா வந்து ரவுடித்தனமா மது போதையில அம்புட்டையும் இடிச்சு உடைச்சிட்டாங்க. நானும் டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா இவங்க பண்ற ஒவ்வொன்னையும் என்னால படிக்க கூட முடியல. எந்த நேரம் என்ன செய்யறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இதுக்கு மேலயும் இவங்க இன்னும் டார்ச்சர் பண்ணாங்கன்னா.